Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான உபயோகமான சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போந்தான் நான் கொடுத்த ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு முழுசாக புரியும். என்னோடய வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போவோமா? இப்போ ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இல்லாமல் ஏர்டைட் பாக்ஸ், ஏர்டைட் கண்டெய்னர் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது அதில் உள்ள மூடியில் உள்ள ரப்பர் வந்து சீக்கிரமாகவும் நம்மளுக்கு தொய்வு ஏற்பட்டு லூஸ் ஆயிரும். அப்படி லூஸ் ஆகும்போது நம்மளுக்கு திரும்பி எவ்வளோ தான் மூடி வச்சாலும் அந்த டைட்னஸ் நம்மளுக்கு இருக்காது. அப்படி டைட்டாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா அதை கழுவிட்டு சுத்தம் பண்ணும்போது மாதத்துக்கு ஒரு தடவை எப்படி நம்ம கழுவி எடுத்து வைப்போம். அப்படி எடுத்து வைக்கும் முன்னால் நம்ம அதை அந்த மூடியெல்லாம் ஃப்ரிட்ஜு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒன் டே அப்படியே போட்டு வச்சுருங்க. திரும்பி எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக உங்களுக்கு திரும்பியும் டைட்டாக இருக்கும். திரும்பி நீங்கள் எடுத்து அதே மாதிரி கழுவும் போது எடுத்து இதே மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வைங்க. உங்களுக்கு எப்பவும் டைட்டாகவே இருக்கும். நம்ம ஏர் போகாத ஒரு கண்டெய்னராகவே யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இட்லி அவிக்கும்போது ப பாத்திரத்தில் தண்ணி கம்மியாக ஊற்றியதுனால இந்த மாதிரி அடி பிடிச்சிருச்சு. பாத்திரத்தில் தண்ணி இல்லே இல்லாமல் ஆயிடுச்சு. இட்லியும் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நம்ம ஸ்மெல் வராமல் இட்லி தண்ணி இருக்கா, இட்லி பாத்திரத்தில் தண்ணி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு ஐடியா டிப்ஸ் கொடுக்குறேன் நான். இப்போது த தண்ணி வந்து நல்லா கொ கொதிக்கும்போது ஒரு ரெண்டு மூணு காயினை இப்போ வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இட்லியை ஊற்றி தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் நீ உங்கள் வேலையை எப்பவும் போல் நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். தண்ணி இல்லைன்னா அந்த ஸ்டவு சவுண்டு வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்போது நீங்கள் தண்ணி இல்லைன்னா அது மூலயமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் மூடி உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அதுலேருந்து ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு சவுண்டு வருது பாருங்கள், டிக் டிக்னு. இந்த சவுண்டு நின்னா அதில் தண்ணி இல்லைன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் போகலாம் வாங்க. இப்போ தோசை மாவு புளிச்சிட்டுனா அதை நம்ம தூர தூக்கி போட வேண்டாம். வேஸ்ட்டாக ஏன் தூர தூக்கி போடுவான்னு, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் போல் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. டைரெக்டாக நம்ம அந்த மாவில் போ போடாமல் தண்ணியை ஊற்றி கலக்கி அதுக்கு பிறகு ஊற்றுங்க. ஊற்றி நல்லா அதை க கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை வார்த்து பாருங்கள். தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம தோசை வார்க்கும்போது இந்த மாதிரி குழி கரண்டியை வச்சு நம்ம தோசை வார்க்கக்கூடாது. அதுக்கு பதில் இப்படி தட்டையாக உள்ள கரண்டியை தான் நம்ம யூஸ் பண்ணால், தோசை வார்க்க யூஸ் பண்ணால் தோசை வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், நான் இந்த தட்டையாக உள்ள கரண்டி வச்சு உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நான் அந்த மாவில் தான் தோசை ஊற்றுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக தோசை வருதுன்னு பார்த்தீங்களா? ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மாவில் பாருங்கள், நம்ம ஊற்றின தோசை வந்து அப்படியே எலும்பி வந்துருச்சு. கிறிஸ்பியாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சாப்பிடும்போ சாப்பிடும்போது அந்த கடலை மாவு போடுறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த புளிப்பும் தெரியாது நம்மளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கி அதை நம்ம கட் பண்ணி பாதி க பழத்தை மட்டும் கட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மீதி பழத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டு வைப்போம். அப்படி போட்டு வைக்கும்போது அது வந்து மேலே வந்து நல்லா காஞ்சி போயிடும். அப்படி காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த தோல் தோலில் டூத் பிக்கை வச்சு நல்லா குத்தி அந்த தோலை ஒரு கேப்பு மாதிரி மீதி உள்ள எலுமிச்சம்பழத்தில் குத்தி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா கவர் ஆயிரும். இப்போது வந்து நம்மளுக்கு அதில் காற்று போகாமல் சீக்கிரமாக வந்து அது வாடாமல் இருக்கும். ஓகே, இந்த டிப்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெளியெல்லாம் போகும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே போகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போது நம்ம ப்ரெஷ் டூத் பேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அப்போ டூத் பேஸ்ட்டு வந்து காலியாக இருக்கும் ஒரு சில நேரத்தில். அப்போது நம்ம உடனே போய் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், காலியான காலியாக இருக்கும்ல அந்த பேஸ்ட்டோட டியூப்பில் நம்ம ஜாஸ்தியாக இருக்கிற இதை வச்சு நல்லா அந்த ஒன்றோட ஒன்றா வச்சு லைட்டாக அமுக்கி விட்டால் போதும், அது எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நான் பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி பண்ணுங்கள், அது ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இப்படி இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எல்லா டூத் பேஸ்ட்டையும் நான் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஒரு ப டியூப்பில் போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஈஸியாக ஈஸியாக இது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். ஓகே, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அப்போ கொஞ்சம் கூட இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
அதே மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணும்போது ப்ரெஷ்ஷும் எடுத்துகிட்டு போவோம். ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு போகும்போது ஒரே ப பவுச்சில் போடும்போது எல்லாம் ஒன்று போல் ஒட்டிகிட்டு இருக்கும். அப்படி ஒட்டாமல் நம்ம தனித்தனியாக எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற க்ளவுஸ், அதாவது பிளாஸ்டிக் க்ளவுஸ் இருக்கும்ல, அதில் ஒவ்வொரு விரலுலையும் ஒவ்வொரு டூத் பேஸ்ட் ப்ரெஷ்ஷையும் போட்டு வச்சு அதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதோடையும் சேர்ந்தே டூத் பேஸ்ட்டையும் அதிலே வச்சிடலாம் நம்ம.
இந்த மாதிரி வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது கேரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரெஷ்ஷும் தனித்தனியாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது வெயில் காலமாக இருக்கிறனால எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு தண்ணி தாகமாக எடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம எங்கே போனாலும் தண்ணி தேவைப்படுது. ஸோ அப்போ நம்ம பாட்டிலில் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்கும். பாட்டிலில் எடுத்துகிட்டு போகணுன்னா சிந்திருமோ அப்படின்ட்டு நம்மளுக்கு ரொம்ப இப்படி வச்சா வந்து சிந்திரும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஹே கேரி பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போனாலும் அது எப்படியும் சிந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது சிந்தாமல் அப்போது சிந்தாமல் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னா எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். அதை நம்ம பேக்கில் இப்படி இந்த இடத்துல வச்சு நான் ஒரு பின் போட்டு குத்திக்கிட போகிறேன். நான் குத்துற மாதிரியே நீங்களும் ரப்பர் பேண்டை போட்டு குத்திக்கோங்க. அது கிழியாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா பெருசாக இப்போ பிடிச்சி குத்திக்கோங்க. அப்போ தான் நல்லா அது கிளி பிஞ்சிட்டு வராது. இல்லைன்னா பிஞ்சு பேக்கை பதம் பார்த்துரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் குத்திக்கோங்க. ஸோ குத்திக்கிட்டு அதுக்கப்புறமாவும் நீங்கள் கொண்டு போகிற வாட்டர் பாட்டிலில் அது அதுக்குள்ளே இப்போ வச்சு வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாட்டர் பாட்டில் எப்போ எவ்வளோ தான் நீங்கள் ஆட்டினாலும் விழுகவே விழுகாது. அப்படியே வச்ச மாதிரியே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் ஆட்டினாலும் அது வந்து கீழே வந்து விழுகவே விழுகாது. உங்களுக்கு தண்ணி வந்து கொட்டவே கொட்டாது. பாருங்கள், நான் எவ்வளோ ஆட்டினாலும் அது கீழே விழுகவே விழுகலை. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.